ஏசி ஆர்டர் பண்ணிட்டு வந்த மறுநாளே வந்து ஏசி டெலிவரி ஆகிடுச்சுங்க. ஆனால் ஏசி இன்ஸ்டாலேஷனுக்கு தான் பார்த்திங்கன்னா 3 டேஸ் ஆகும்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த சம்மருக்கு நியூவாக ஏசி புக் பண்ணுறாங்க. ஆல்ரெடி ஏசி இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து ரிப்பேர் ஆகிறதால இன்ஜினியர் கொஞ்சம் பிஸியாகவே இருக்காருன்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி ஒரு வழியாக அவங்க கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டாங்க. இன்ஸ்டாலேஷனுக்கு வந்து 2 பேர் வந்திருந்தாங்க. வந்தவங்க அவங்க வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கூட பேச்சு கொடுத்துட்டே இருந்திருந்தான் புகழ். புகழ் எப்போவுமே யாருனா வீட்டுக்கு வந்து எதனா வேலை பார்த்துட்டு இருந்தால் அவங்க கூட நல்லா பேச்சு கொடுப்பான். அவங்க என்ன வேலை பண்ணுறாங்கன்றதையும் பார்ப்பான். எங்கள் மாமியார் மாதிரி பக்கத்துலேயே இருந்து எல்லாமே வாட்ச் பண்ணுவான். இந்த ஹோல்ஸ் பார்த்திங்கன்னா ஏசிக்காக நாங்கள் வீடு கட்டும் போதே போட்டிருந்தோம். ஆனால் அது வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்குது, ரைட் ஹேண்ட் சைடில் வரணும்க்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் ஒரு 2 அடிக்கு பழுப்பு வந்து வெளியில் விடுறதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. நான் வசந்த் அண்ட் கோவில் தான் ஏசி புக் பண்ணியிருந்தேன். இன்ஸ்டாலேஷன் சார்ஜஸ் வந்து 1500 தான் ஆகும்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுருந்தாங்க. ஆனால் வீட்டுக்கு வந்தவங்க முதல்ல என்னென்ன சார்ஜஸ் ஆகுன்றதை சொல்லிடுறேன், அதுக்கப்புறமா தான்க்கா வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன்னு சொன்னாங்க. இல்லை 1500 தானே சொல்லியிருந்தாங்கன்னு நான் சொன்னதுக்கு, இல்லை வந்து ஆல்ரெடி பழுப்பு வெளியில் எக்ஸ்ட்ரா விடுறதுக்கு வந்து 250, அப்புறம் ஸ்டாண்ட் ஆல்ரெடி நான் கடையிலே எனக்கு கொடுத்துட்டாங்க. அதனால் அந்த ஸ்டாண்டை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு வந்து ஒரு 250, அப்புறம் அந்த ஒயர் பாக்ஸ் வந்து ப்ளக் பாயிண்டில் பாக்ஸ் வரும்ல, அந்த பாக்ஸ்க்கு வந்து ஒரு 250ன்னு சொல்லிவிட்டு அதுக்கு இதுக்குன்னு போட்டு ஒரு 2400 எனக்கு பில் போட்டு கொடுத்துட்டாங்க. இன்ஸ்டாலேஷன் எனக்கு ஃப்ரீயும் பண்ணி தரல, இன்ஸ்டாலேஷனுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ராவும் வாங்குறீங்களேன்னு சொன்னதுக்கு இதுதான் எல்லாருக்குமே நாங்கள் பண்ணுறது, நீங்கள் வேணால் கம்பெனிக்கு கால் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறம் வேணால் புக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி வந்தவங்க இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு சொல்லிவிட்டு அவங்கள இன்ஸ்டால் பண்ண சொல்லியிருந்தேன். ஆனால் பாவம் ரொம்ப வெயிலில் தான் வேலை செஞ்சிட்ருந்தாங்க.
இது ஏசி ஆன் ஆஃப் பண்ணுற பட்டன் மேம். இந்த பட்டனு இது டெம்பரேச்சர் டவுன் பண்ணுறது, இது அப் பண்ணுறது.
ஓகே.
டவுன் பண்ணிங்கன்னா கூலிங் வந்து அதிகமாக இருக்கும், அப் பண்ணிங்கன்னா கூலிங் கம்மியாக இருக்கும். இதுதான் கூல் மோடு, இதில் இருந்தால் தான் கூலிங் வரும். நெக்ஸ்ட்டு இதில் வந்து மோட் மாறும். இது வந்து ட்ரை மோடு, மழை காலத்தில் யூஸ் பண்ணுறது. இது வந்து ஹீட் மோடு, இந்த மாடலில் கிடையாது. இது காமன் ரிமோட், அதனால் இருக்குது. இது வந்து ஃபேன் மோடு, வெறும் காற்று மட்டும்தான் வரும், கூலிங் வராது. எப்போவுமே இதிலே வச்சுங்க.
ம்.
இது வந்து ஃபேன் ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ணுறது இருக்குது பார்த்தீங்களா, 3 டவர் மாதிரி.
ம்.
இது வந்து ஆட்டோ 1 2 3 வரைக்கும் வரும். 3ல் வச்சிங்கன்னா ஏர் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வர்றதுனால ரூமில் சீக்கிரமாக கூலிங் ரீச் ஆகும்.
ஓ.
அதனால் 3லேயே வச்சுங்க.
ம்.
இது we swing வந்து வெர்டிக்கல் ஸ்விங், அந்த ஃப்ளாப் இருக்குல்ல அது வந்து மேலே கீழே போயிட்டு வர்றதுக்கு.
ம்.
ஹரிசாண்டல் ஸ்விங் இந்த மாடலில் கிடையாது.
ம்.
ஸ்லீப் வந்து வெளில இருக்க டெம்பரேச்சருக்கு ஏற்ற மாதிரி உள்ளே கூலிங் வரும். இது வந்து நைட் டைமில் போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். அதுவே சென்ஸ் பண்ணிவிட்டு கூலிங் கம்மி பண்ணிக்கும்.
சரி.
இது வந்து லேம்ப் வந்து டிஸ்பிளே லைட் ஆஃப் பண்ணுறதுக்கு, டிஸ்டர்பன்ஸாக இருந்தால் ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த ஏசியில் இருக்க லைட் ஆஃப் ஆகிடும்.
அந்த நம்பர்ஸ் தெரியுதா அதுவா?
அது ஆஃப் ஆகிடும்.
ம்.
இது சேவர் வந்து உங்களுக்கு கரண்ட் பில் சேவ் ஆகும். அதாவது டிஃபால்ட்டாக எப்போவுமே 24லேயே மெயின்டைன் ஆகும்.
ம்.
ஃபேன் ஸ்பீட் 2ல் வந்துடும். இங்கே இ சிம்பிள் வந்துடும், சேவர் சிம்பிள். நம்மளால் டெம்பரேச்சர் டவுன் பண்ண முடியாது, அப் பண்ண முடியாது.
அப் பண்ண முடியாது,
திரும்ப சேவர் எடுத்தால் தான் நம்மளால் எல்லாமே இன்க்ரீஸ் பண்ண முடியும், டிக்ரீஸ் பண்ண முடியும்.
பண்ண முடியும். மற்ற இதெல்லாம் யூஸ் பண்ண முடியும்.
நெக்ஸ்ட்டு டர்போ வந்து உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக கூலிங் வேணும்னா டர்போ யூஸ் பண்ணிங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக கூலிங் வரும்.
இப்போ உங்களுக்கு 1 ஹவர் கழிச்சு ஏசி ஆஃப் ஆகணும் அப்படின்னா டைமர் ஆஃபை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல 1 ஹவர் காட்டும்.
ம்.
மினிமம் 1 hour, maximum 24 hours வரைக்கும் வரும். இதில் ஏற்றிக்கலாம், இறக்கிக்கலாம். இப்போது நீங்கள் வைக்கிறதுலேருந்து 2 ஹவர்ஸ் கழிச்சு ஆஃப் ஆகணும்னா 2 ஹவர்ஸ் வச்சுட்டு செட் கொடுத்தீங்கன்னா 2 ஹவர்ஸ் கழிச்சு ஏசி ஆஃப் ஆகிடும். அதே மாதிரி உங்களுக்கு 1 ஹவர் கழிச்சு ஏசி ஆன் ஆகணும் திருப்பி அப்படின்னா டைமர் ஆனை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த சைடு 1 ஹவர். அதே மாதிரி ஏற்றிக்கலாம், இறக்கிக்கலாம். 1 ஹவர் வச்சுட்டு செட் கொடுத்தீங்கன்னா 1 ஹவர் கழிச்சு திரும்பி ஆன் ஆகும். ஏசி ஆஃபில் இருக்கும்போது தான் ஆன் டைமரு, ஆனில் இருக்கும்போது தான் ஆஃப் டைமர் செட் பண்ண முடியும். ரெண்டுத்தையும் ஒரே டைமில் பண்ண முடியாது.
ம்.
நெக்ஸ்ட் இது வந்து டெம்பரேச்சர், ரூமில் எவ்வளோ டெம்பரேச்சர் ரீச் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணுன்னா இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அங்கே ஏசியில் இருக்க டிஸ்பிளேல காட்டும். ஒய்ஃபை இதில் கிடையாது. ஏடிஜே வந்து இந்த 3 in 1 convertible ஏசின்னு சொல்லியிருப்பாங்கள்ல, அதில் இது ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதில் மாறும்.
எஸ், ஆமாம்.
ஏடின்னு வந்துட்டு நெக்ஸ்ட் என்ன நம்பர் காட்டுதோ அது டன். இப்போ 1.2 டன்.
ம்.
நார்மலாக வெறும் டெம்பரேச்சர் மட்டும் காமிச்சுன்னா 1.5 டன்.
இது எதுக்கு, எப்போ யூஸ் பண்ணணும்?
அது சும்மா ஆப்ஷனாக கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் தேவையில்ல.
ஆப்ஷன் வேண்டாம், நம்மளுக்கு தேவையில்ல.
இல்லை சில பேர் இதை ப்ரெஸ் பண்ணிடுவாங்க, அதில் ஏடின்னு வந்து நேற்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுவாங்கள்ல, அதனால நான் சொல்லிட்டு போகிறேன்.
ஆ, அதுக்காக. சரி சரி.
இது யூஸ் பண்ணாதீங்க, மேக்ஸிமம் தேவையில்ல.
ம்.
நார்மலாக 1.5 டன்லேயே யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பட்டனையும் ஒன்றா சேர்த்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ரிமோட் லாக் ஆகிடும்.
ஐயையோ,
திருப்பி அன்லாக் பண்ணுறது இல்லை, திருப்பி அன்லாக் பண்ணுறதுக்கும் அதே தான், அதே தான்.
விஷப்பூச்சி இருக்குதே. ம். அதேதான்.
இது வந்து இல்லை, இது சைட் லாக்கு தான் கொடுத்துருக்காங்க.
பெருசா. ஆ.
அது கொடுத்துட்டு அவங்ககிட்ட.
ஆ, ஓகே.
ஏசி ரிமோட்டை எப்படி யூஸ் பண்ணணுன்றதை அவங்க ரொம்பவே கிளியராக சொல்லியிருந்தாங்க. எந்தெந்த பட்டன்ஸ் எது எதுக்கு யூஸ் பண்ணணுன்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அவங்க கிளம்புனதுக்கப்புறமா ட்ரில் பண்ண டஸ்ட்டுலாம் இருந்தது. சரி, மொத்தமாக வீடை சுத்தமாக பெருக்கிட்டு ஒரு மாப்பும் அடிச்சிடலான்னு சொல்லிட்டு வீடை பெருக்கிட்டு இருந்தேன். பெட் கவரெல்லாம் உதறிட்டு வேறு பெட் கவர் போட்டு விட்டுட்டு அப்புறமா லஞ்சு சாப்பிட்டுட்டு தான் வந்து ஏசியை போட்டு உக்காந்தோம். ரொம்பவே ஜாலியாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப்.